முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1563. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA, B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 09.01.2024 செவ்வாய்க்கிழமை. தர்ம சக்திமிகு காவலனே, தரணி காக்க வந்த ஆறுமுகனே, பெருமை கொண்டு என் அவதாரத்தில் பிரணவ குடில் படைத்து நிகழ்த்துகின்ற குருராஜனே, அரசனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 24ஆம் நாள் 09.01.2024 செவ்வாய்க்கிழமை. அறமாக அரங்கன் உன்னுள் வழிநடத்தி ஆறுமுகன் யான் அறமாக உலகமெங்கும் சக்தி கூட்டி அற்புதமான ஞானப்படைகளெனும் உன் தொண்டர்களை ஆறுமுகன் யான் வழி நடத்துகின்றேன். தேசிகன் உன் பேரில் நடக்கும் தர்மம் அத்தனையும் உண்டாக்கும் உலகில் மாற்றம் தன்னை. உயிர்கொலை நீக்கி உன் வழி வரும் மக்களெல்லாம் என் கருணையாலே மண்ணுலகில் ஞானிகளாக உருவெடுத்து தேக்கமின்றி ஞானயுகம் படைப்பர். தேசிகன் நீ விரும்பும் ஞான ஆட்சி காலம் ஆக்கமுடன் உலகமெங்கும் அரங்கேறும். அரங்கன் முன் ஞானமே இதற்கு வழி நடத்தும். வரமாக உன் வழி வருகின்ற மக்களே வையகத்தை நல்வழி காட்டி ஆளுமையை ஞான ஆட்சியாக ஆறுமுகன் என் ஆசி கொண்ட சுட்சுமம் வழி மாறுதலை உலகில் புரிவரப்பா. மாதவசி உன் வழி வந்தால் இந்த அற்புதம் உலகத்தில் சடுதி நடக்கும். ஞான அறிவுரை ஆசி முற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்.